Welcome to Mani Talkies. ரத்தக்கண்ணீர் இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ரிலீஸான திரைப்படம். எம்ஆர் ராதா அவர்களின் நடிப்பிலையும் டைரக்ஷன் வந்து கிருஷ்ணன் பஞ்சு, தயாரிப்பு வந்து நேஷனல் பிக்சர்ஸ் பெருமாள் முதலியார் அவர்கள். இது வந்து பராசக்திக்கு அடுத்து ரெண்டு வருஷம் கழிச்சு இந்த படத்தை எடுத்திருக்காங்க. இது இந்த படம் வந்து நான் மேடை நாடகமாக வந்துக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதாம் ஆண்டு போட்டிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. மொத்தம் மூவாயிரம் முறை வந்து அந்த நாடகத்தை வந்து போட்டிருக்காங்க. அதாவது தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, பல வெளிநாடுகளில் வந்து புகழ்பெற்ற நாடகமாக வந்திருக்கு. அதாவது சிலோனு, ப பர்மா, அதுக்கப்புறம் வந்துட்டு சிங்கப்பூர், மலேசியா, தமிழர்கள் எங்கே அதிகமாக வாழ்ந்திருக்காங்களோ அங்கெல்லாம் போய் அந்த நாடகத்தை போட்டிருக்காரு எம்ஆர் ராதா. திருவாரூர் தங்கராசு அந்த நாடகத்தை எழுதியிருக்காரு. ஆக்சுவலாக வந்து எம்ஆர் அதாவது இதுக்கு முன்னாடியே வந்து படங்கள், நாடகத்தை வந்து படங்கள் நடிச்சிருக்காரு. நடிச்சிருந்தாலும் படங்கள் சரியாக போகாதனால வந்துக்கிட்டு நாடகத்தை திருப்பி வந்திருக்காரு. இப்போ வந்து பல நாடகம் நடித்தாலும் இந்த படம் தான் அவருக்கு பெரிய பெரிய லெவலில் பேர் வாங்கி கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் ரொம்ப பிஸி ஆகிட்டார். இந்த நாடகத்தை பார்த்த பெருமாள் முதலியார் வந்து நாடகத்தை வந்து சினிமா எடுக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணி எம்ஆர் ராதா போய் பார்க்குறாரு. அப்போ வந்துட்டு ஏன்னா இதுக்கு முன்னாடி நடித்த படங்களில் வந்து சில அவருக்கு வந்து திருப்தி இல்லாதனால அவாய்ட் பண்ணுறக்காண்டி ஏதோ ஏகப்பட்ட கண்டிஷன் போடுறாரு. ஒன்று சம்பளம், மற்ற சில விஷயங்கள்லாம். சம்பளம் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாரு. அன்றைக்கி வந்து கேபி சுந்தராம்பாள் ஒரு லட்ச ரூபா வாங்கினது பெரிய விஷயம் பேசப்பட்ட காலம். இவர் வந்து ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா கேட்குறாரு. ஷூட்டிங் டேஸ் வந்து நான் விருப்பப்பட்ட டயத்தில் எடுத்துக்கணும். அதாவது வந்து நாடகத்துக்கு வந்து டிஸ்டர்பன்ஸ் இருக்கக்கூடாது, பகலில் மட்டும் ஷூட்டிங் வைக்கணும், நைட்டு வச்சா வரமாட்டேன். அப்புறம் மாதிரி கேமராவை வந்து நான் எப்படி நடிக்கிறேனோ என்னை ஃபாலோ பண்ணி தான் கேமரா எடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படியெல்லாம் கண்டிஷன் போட்டோம். ஆனால் வந்து எல்லாத்துக்கும் சம்மதிச்சார். ஏன்னா இவரை தவிர அந்த படத்தில் யாருமே நடிக்க முடியாதுங்கிற ஒரே காரணத்துக்காக வேண்டி தான் பெருமாள் முதலியார் வந்து எல்லாத்துக்குமே அதை சம்மதிச்சு படத்தை எடுத்திருக்காங்க. படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிட்டு உங்களுக்கு. அதுக்கப்புறம் இந்த படம் ஹிட்டான பிறகு கூட ப இவருக்கு பட வாய்ப்புகள் வரல. ஏன்னா இவரை பற்றி எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒரு கரடுமுரடான ஆள், கொஞ்சம் இவர்கிட்ட வேலை வாங்குறது கஷ்டம் அப்படின்லாம் நினைக்கிறனால வந்து யாரும் வந்து புக் பண்ணலை. அதுக்கப்புறம் இவர் நாடகத்துலேயே அப்படியே ட்ராவல் ஆகிருக்காரு. நாடகம் வந்து அதுக்கப்புறம் நாடகம் சரியாக போகாமல் அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் சினிமாவில் நடிக்கிறதுங்கிறக்காண்டி வி கே ராமசாமி வந்து போய் பார்த்துருக்காரு. அதெல்லாம் வி கே ராமசாமி வந்து எனது கலை பயணம் அப்படின்னு சொல்லி புக்கில் எழுதியிருக்காரு அவர். வி கே ராமசாமியை போய் பார்க்க போயிருக்காரு. ஏதாச்சும் வே வேலை இருந்தால் கூடிய நடிக்க சான்ஸ் கொடு அப்படின்னு சொல்லி நம்மக்கிட்ட தேடி வந்து வாய்ப்பு கேட்குறாரு அப்படின்னு சொல்லி அவருக்கு சங்கடம். அவருக்கு வந்து அவருக்கும் இவருக்கு குணம் கூட்டுவனா பிரச்சனை ஆகுமான்னு சொல்லி பயந்துக்கிட்டே தான் வந்து நடிக்க வச்சுருக்காரு. நீ எல்லாம் பயப்பட வேணாம், முந்தி மாதிரிலாம் கிடையாது, நல்லா ஒழுங்காக வந்து டயத்துக்கு வந்துடுவேன், எந்த உனக்கு தொந்தரவும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்ன பிறகு அப்படி தான் வந்து அந்த படத்தில் நல்ல இடத்து சம்பந்தம் அந்த படம். வி கே ராமசாமி, ஏபி நாகராஜன் தயாரிப்பில் கே சோமு டைரக்ஷனில் எடுத்த படம் மிகப்பெரிய ஹிட் அது. அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரியே வந்துட்டு வி கே ராமசாமிக்கு ரொம்ப தொந்தரவும் கொடுக்காம நடிச்சிருக்காரு. இதை தெரிஞ்சுக்கிட்டு இண்டஸ்ட்ரி மூலம் வந்து இவரை வந்துட்டு நிறைய படங்கள் புக் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட படம் நடிச்சிருக்காரு. நூற்றி இருபத்தஞ்சி படம் வரைக்கும் அவர் தொடர்ந்து நடிச்சிருக்காரு உங்களுக்கு. இப்படி வந்துட்டு இவருடைய இவரை பற்றி சொன்னால் ஏகப்பட்டது வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவுக்கு வந்து விஷயங்கள் வந்து கொட்டி கிடக்கு. இவர் வந்து தெ தெலுங்கு வந்து தாய்மொழி, ஆனால் தெலுங்கில் நடித்ததே கிடையாது உங்களுக்கு. இப்போ இந்த ரத்த கண்ணீரை பற்றி சொன்னோம்னா, அதாவது வந்து இப்படி ஒரு கேரக்டரை வந்துட்டு இப்படி கொடூர மனம் படைத்த ஒரு கேரக்டர் வந்து எந்த படத்தையும் நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஈவிரக்கமே இல்லாத ஒரு கேரக்டர். அதே மாதிரி சொல்ல மாட்டேன்ட்டு, அதை வந்து இப்போ நாடகம் எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த ப்ரொடியூசர்கிட்ட பெருமாள் சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த படத்தில் வர கிளைமேக்ஸை மாற்றக்கூடாது. ஏன்னா கிளைமேக்ஸுக்கு வந்து அந்த காலத்தில் ஒரு முற்போக்கு சிந்தனை தான் அது. இவர் வந்து தொழுநோயாளி ஆயிடுவார். தன்னுடைய ஃப்ரெண்டு எஸ்எஸ்ஆர் நடிச்சிருப்பார். அவருக்கு வந்து தன்னுடைய மனைவியை வந்துக்கிட்டு உயிரோடு இருக்கும்போதே வந்துக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி சொல்லுவாப்புல. அது வந்து அந்த காலகட்டத்தில் வந்து மிகப்பெரிய புரட்சி தான் அது. இந்த கிளை இந்த இதை மட்டும் மாற்றக்கூடாது அப்படின்னு சொன்ன பிறகு, நான் மாற்ற மட்டும் எப்படியே படம் எடுக்கிறேன் அப்படின்னு வந்து சொன்ன பிறகு தான் இந்த சம்மதிச்சிருக்காரு. அது வந்து ஒரு முக்கியமானது. அந்த சீன் ரொம்ப அருமையாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு தொழுநோயாளி அந்த நோய் முத்தி போகிறோம், அந்த நேரத்தில் வந்து தன்னுடைய மனைவியை வந்து தன்னை நண்பன் கையில் அதை பிடிச்சி கொடுத்து, நீ இவ்வளோ தான் நீ நான் செத்த பிறகு கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ரொம்ப உருக்கமான காட்சி அது உங்களுக்கு. பிரமாதமான நடிப்பு. அந்த படமே வந்துட்டு என்னென்னா ஏகப்பட்ட விஷயங்கள் அவருக்கு இருக்குங்க அந்த படத்தில். அதாவது வந்து ஃபஸ்ட்டு சீனை அருமையாக பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்துட்டு ஒரு சிலை சிலைக்கு முன்னாடி அவருடைய ஃப்ரெண்ட் எஸ்எஸ்ஆர் பேசுவார். அதை வந்து எல்லாருக்கும் வந்து இப்படி தான் வாழணும்னு சொல்லி செலவு வைப்பாங்க. இப்படியெல்லாம் வாழக்கூடாதுங்கிறதுக்கு வந்து உதாரணமாக நிற்கிறான் என்னுடைய நண்பன் மோகன். அந்த சிலையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாழக்கூடாது நீங்கள் நினைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கதையை சொல்ல ஆரம்பிப்பாப்புல. அந்த கேரக்டர் பேர் மோகன். அது பொருத்தமான பேர். அதாவது பெண்கள் தான் மோகித்து இருக்கிறவனுடைய கேரக்டர். அது பெண்கள் தவிர பெண் சுகம் தான் பெரும் சுகம் நினைக்கிற ஒரு கேரக்டர். வாழ்க்கை எப்படி போகுது, பணம் இருக்கும்போது அவனை வந்து வேலை நாட்டிலேருந்து ஃபாரின்லேருந்து இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்த பிறகு நடக்கிற சம்பவங்கள் தான் கதை உங்களுக்கு. ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவலில் போய் பணம்லாம் போய் நோய் வந்து விபச்சாரியாக வந்து எம்ஆர் எம்என் ராஜா நடிச்சிருப்பாங்க. அவங்க வந்து ஒரு சீனில் வந்து எட்டி உதைக்கிற மாதிரி ஒரு காட்சி வரும். வந்து நடிக்கவே மாட்டேன்னு இருக்காங்க. அந்த படிக்கட்டில் வந்துக்கிட்டு மேலே அந்த அம்மா நிற்பாங்க, இவர் நடிப்பார். அப்படியே எட்டி நெஞ்சில் எட்டி உதைக்கிற மாதிரி அப்படியே சுருண்டு விழுவாப்புல. ஒரே சிங்கிள் ஷாட்டில் எடுத்திருப்பாங்க. ஏகப்பட்ட டேக்கு போய் தான் வந்து எடுத்து முடிச்சிருக்காங்க. இவர் வந்து தைரியம் கொடுத்த பிறகு தான் அந்த மாதிரி நடிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து நிறைய பேர் ஹீரோயின் கேட்டு நடிக்க மாட்டேன்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எம்என் ராஜன் தான் சந்தேகம் அதை ஏற்று நடிச்சிருப்பாங்க. அது வந்து பிரமாதமாக நடிப்பு அந்த மாவில் தான். அது வந்து இந்த யூடியூப்பில் இந்த படம் இருக்குது, அவசியம் பாருங்க. அதை வந்து இந்த படம் வந்துட்டு இன்னும் ஒரு ஐம்பது அறுபது வருஷம் ஆனாலும் கூட பார்க்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு பிரமாதமாக இருக்குது. அதாவது பிளாக் காமெடி, ஒரு தொழுநோயாளியை வந்த பிறகு கூட இவர் அடிக்கிற ஒவ்வொரு டைலாகும் அவ்வளோ வந்துட்டு சிரிப்பை வர வரவழைக்கும் உங்களுக்கு. அதுதான் வந்து அதாவது ட்ரையான ஒரு மேட்ரை வந்துட்டு இவர் பண்ணுற அந்த நடிப்பு, அந்த அந்த இடத்துல வச்ச வசனங்கள் தான் வந்து இந்த படம் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு தூக்கி நிறுத்து நம்ம உறுதியாக சொல்லலாம் உங்களுக்கு. இந்த படத்தை பார்க்காதவங்க அவசியம் நீங்கள் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.